தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. கும்பராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த கும்ப ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேன். தலைப்பு என்னன்னா, ஆகஸ்ட் மாதத்துல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையில 5 பிரச்சனைக்கு முடிவு வரப்போகுதுன்னு போட்டிருக்கேன். அது என்னம்மா 5 பிரச்சனை? ஆல்ரெடி இந்த வருஷத்துல 7 மாசம் முடிஞ்சிருச்சு. அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதமாவது எங்களுக்கு நல்லா இருக்க போகுதா, நீ என்ன பெருசா சொல்லிட போறேன்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேங்க. கடைசி நேரத்துல கூட நம்ம வாழ்க்கைக்கு ஒரு நல்ல வெளிச்சத்தை கடவுளால கொடுக்க முடியும். அதாவது கடவுளுடைய அனுகிரகம் இருந்தா மட்டும் போதும். அந்த வகையில கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்தும் கிரகத்துடைய மாற்றத்தை பொறுத்தும் இந்த மாதத்துல, அதாவது நம்மளுடைய கும்ப ராசிக்கு எப்படிங்க இருக்க போகுது, அதற்கான பலன்களை தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. முதல்ல சுருக்கமா சொன்னோம் அப்படின்னா உங்களுக்கு இந்த வீடியோ பதிவை தெளிவா பார்க்கறதுக்கு ஒரு தூண்டுதலா இருக்கும் இல்லையா? அந்த வகையில பாக்குறப்போ கும்ப ராசிக்கு எல்லா காரியங்களிலும் வெற்றி கிடைக்க போகுது. முக்கியமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரப்போகுது. பண பிரச்சனையா இருக்கட்டும், குடும்பத்துல ஏதாவது சண்டை சச்சரவா இருக்கட்டும், எல்லா விதங்களிலும் உங்களுக்கு நன்மைகள் உண்டாக போகுது. இப்போ உங்களுக்கு ஒரு கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருக்கும் இல்லையா? இதை தொடர்ந்து இந்த பதிவை பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி இந்த காலகட்டத்துல நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் யாரு தெரியுங்களா? உங்களுடைய குல தெய்வத்துடைய வழிபாடும் உங்களுடைய முன்னோர்களுடைய வழிபாடும் கும்பராசிக்கு எப்பவுமே ஏற்றத்தை கொடுக்கும். அந்த வகையில உங்களுடைய குல தெய்வம் யாரா வேணா இருக்கட்டும்ங்க, எந்த தெய்வமா இருக்கட்டும், பெண் தெய்வமா இருக்கட்டும், ஆண் தெய்வமா இருக்கட்டும், இல்ல காவல் தெய்வங்களா இருக்கட்டும், அந்த தெய்வத்துடைய நாமத்துக்கு முன்னாடி ஓம் அப்படிங்கிற வார்த்தையும் அந்த தெய்வத்துடைய நாமத்துக்கு பின்னாடி போற்றி அப்படிங்கிற வார்த்தையும் சேர்த்து 3 முறை சொல்லி முடிச்சுட்டு, முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்லையும் 3 முறை பதிவிட்டு அந்த பதிவிடக்கூடிய தருணத்திலையும் அவங்களுடைய நாமத்தை சொல்லக்கூடிய தருணத்திலையும் உங்களுடைய மிகப்பெரிய வேண்டுதலை மனசார நினைச்சுக்கோங்க. நம்முடைய வேண்டுதல் என்னவா இருக்கும்? கடவுளே எனக்கு இதை செஞ்சு கொடு அப்படின்னு வேண்டுவோம். இல்ல கடவுளே இந்த விஷயம் மட்டும் என் வாழ்க்கையில நடக்கவே கூடாது அப்படின்னு வேண்டுவோம் இல்லையா? அந்த மாதிரி உங்களுக்கு என்ன தேவையோ கடவுள்கிட்ட மனசார வேண்டுங்க, நிச்சயமா நிறைவேற்றி கொடுப்பாங்க. அது ஒரு புறம் இருக்க, உங்களுக்கான பலன்கள் அப்படிங்கறது நம்ம எப்படிங்க சொல்ல முடியும்? உங்க ஜாதகம் என் கையில் இல்லை, எப்படி சொல்ல முடியும்?
பொது பலன்களா நம்ம சொல்ல முடியுங்க. கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, அவங்களுடைய குணங்கள் என்ன, அவங்களுடைய குணநலத்துக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை அவங்க கொடுப்பாங்களா கெடுப்பாங்களா, அது மட்டும் இல்லாம இந்த மாதத்துல எந்தெந்த கிரகங்கள் மாற்றம் ஆகிறாங்க, அதன் காரணமா உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத பொறுத்து தாங்க சொல்ல முடியும். பொதுவா நம்ம ஜோசியம் பார்க்க போறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த ஜோசியக்காரங்க என்ன செய்வாங்க, உங்களுடைய ஜாதகத்தை வாங்கிட்டு அவங்க மனசுக்குள்ளேயே அந்த கட்டங்கள் எல்லாம் எண்ணி பார்த்துட்டு அந்த கட்டங்களுடைய குணநலங்களை பார்த்துட்டு பொது பலன்களா சொல்லுவாங்க. பட் உங்களுக்கு நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, உங்களுடைய ஜாதகம் என் கையில இல்லை. பொது பலன்களா பார்க்குறப்போ கும்ப ராசியில அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், சதய நட்சத்திரம் poorattathi யில் இருக்கக்கூடிய 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம், இந்த நட்சத்திரங்களுக்கு எல்லாமே நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் பொருத்தமாகும். அந்த வகையில உங்களுக்கு கிரக நிலைகள் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுடைய ராசியில கிரக நிலை என்ன எப்படி இருக்கு அப்படின்னா, ராசியில சனி பகவான், அவர் கூடவே ராகு பகவான், பஞ்சமஸ்தானத்துல புதன் பகவான், அவர் கூடவே குரு பகவான், அவர் கூடவே சுக்கிர பகவான்ங்க. ரண ருண ரோகஸ்தானத்துல சூரிய பகவான், களத்திர ஸ்தானத்துல கேது பகவான், அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துல சந்திர பகவான், அவர் கூடவே செவ்வாய் பகவான். இப்படி கிரக நிலைகள் இருக்கிறாங்க. உங்களை பொறுத்த வரைக்கும் கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா 3/8/2025 அன்னைக்கு பஞ்சமஸ்தானத்திலிருந்து புதன் ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார். 17/8/2025 அன்னைக்கு ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து சூரியன் களத்திரஸ்தானத்துக்கு மாறுறார். 21/8/2025 அன்னைக்கு சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்திலிருந்து ரண ருண ரோகஸ்தானத்துக்கு மாறுறார். 25/8/2025 அன்னைக்கு ரண ருண ரோகஸ்தானத்திலிருந்து புதன் களத்திரஸ்தானத்துக்கு மாறுறார். சோ கிரக நிலையோட அமைப்பும் கிரகத்துடைய மாற்றத்தையும் பொறுத்து கும்பராசிக்கு பலன்கள்னு பார்த்தோம்னா, கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய குணநலங்களை பொறுத்து அவங்களுக்கு பலன்கள் சொல்லலாங்க. பொதுவாகவே நீங்க கொஞ்சம் கொழுக்கு முழுக்குன்னு இருப்பீங்க, கம்பீரமான தோற்றமும் இருக்கும். உங்களை பார்க்கறதுக்கு என்னவோ ரொம்பவே மெதுவா செயலை செய்யற மாதிரி இருந்தாலும் ரொம்பவே சுறுசுறுப்பா தனக்கு கொடுத்த வேலையை கரெக்டா சாமர்த்தியமா செஞ்சு முடிச்சிருவீங்க. முக்கியமா சொல்லணும்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஏணியாக இருந்து ஏற்றிவிடக்கூடியவங்க. முக்கியமா கும்பராசியை சேர்ந்தவங்க நிறைய பேர் வந்துட்டு ஆசிரியர் தொழில் செய்வீங்க. முக்கியமா தன்னை சுத்தி இருக்கிற எல்லாருக்குமே நல்ல வாழ்க்கை அமையணும் அப்படின்ட்டு பாடும் படுவீங்க. ஏன் இப்படி மற்றவங்களை ஏத்தி விட்டுட்டு நீங்க எப்ப வரைக்கும் கீழே தான் இருக்கீங்க? இதுதான் கும்பராசியுடைய நிலைமை. மற்றவங்களுடைய வாழ்க்கைக்கு யோசிக்கக்கூடிய புத்தி, மற்றவங்களுடைய வாழ்க்கையை சரி செய்யறதுக்கு ஓடி ஓடி செய்யக்கூடிய அந்த வேலையை உங்களுக்குன்னு வரப்போ நீங்க செய்ய மாட்டீங்க. இதனால நிறைய இடங்கள்ல அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிறைய துரோகங்களை தாங்கி நிப்பீங்க.
பொதுவாகவே இந்த கடவுள் என்ன தர்மம் செஞ்சிருக்காரு, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கொஸ்டின் பேப்பரையும் ஒவ்வொரு ஆன்சர் ஷீட்டையும் கொடுத்திருக்கார். அந்த வகையில கும்பராசிக்காரங்க இவங்களுடைய ஆன்சர் ஷீட்டையும் இவங்களுடைய கொஸ்டின் பேப்பரையும் விட்டுட்டு அடுத்தவங்களுடைய கொஸ்டினுக்கும் விடை தேடிட்டு அவங்களுக்கு வந்துட்டு எழுதி கொடுத்து அவங்கள பாஸ் பண்ண வைக்கிறது தான் இவங்களுடைய வீக்னஸ். இந்த விஷயம் உண்மை நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. இப்படிப்பட்ட சுத்தமான உள்ளம் கொண்ட கும்பராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது எப்படிங்க இருக்க போகுது? நீங்க எதிர்பார்த்த காரிய வெற்றிகள் கிடைக்க போகுது. முக்கியமா இது முதல் விஷயம். அடுத்ததா மத்தவங்க கிட்ட பேசுறப்ப வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லதுங்க. நீங்க நல்லதுதான் சொல்லுவீங்க, ஆனா அவங்க வந்து கேட்க மாட்டாங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இல்லப்பா இதை நீ செய்யாத, உன் வாழ்க்கை அப்படி போயிடும் இப்படி போயிடும், நீங்க என்னதான் குட்டி கர்ணம் அடிச்சு பேசினாலும் அது வந்து பிரயோஜனம் இல்லை. அதனாலதான் உங்களுக்கு என்ன வரப்போகுது, நல்லதை சொல்றீங்களா, ஒரு முறை சொல்லலாம், ரெண்டு முறை சொல்லலாம், இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவனை தடுத்து அவன் வாழ்க்கையில நல்லது நடக்கணும்னு சொல்லிட்டு பாடுபட்டீங்கன்னா உங்களுக்கு கஷ்டங்கள் மட்டும்தாங்க மிச்சமாகும். இதை நிறைய இடங்கள்ல நீங்க சந்திச்சிருப்பீங்க. அடுத்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட சில்லறை சண்டைகள் ஏற்படலாங்க. முக்கியமா வண்டி வாகனத்துல போகும்போது கவனம் தேவைங்க. அடுத்ததா பூர்வீக சொத்துக்கள் இருக்கக்கூடிய வருமானங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. அடுத்ததா சொந்தமா தொழில் செய்யக்கூடிய கும்பராசிக்கு தொழில் வியாபாரம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு திருப்தியை தரக்கூடிய விதத்துல இருக்கும். முக்கியமா பண வரத்து அப்படிங்கிறது திருப்தியை தருங்க. இந்த காலகட்டத்துல இன்னொரு விஷயம் என்னன்னா கடன்களை அடைப்பதுல வேகம் காட்டுவீங்க. பண வரவு வந்த உடனே கடனை அடைச்சு முடிச்சிடணும், உங்களுடைய முதல் வேலையாகவே இருக்கும். அடுத்து உத்தியோகத்துல இருக்கவங்க கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டி இருக்குங்க. பட் அந்த உழைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு மதிப்பையும் மரியாதையும் ஏற்படுத்தி கொடுக்கும். முக்கியமா உங்களுடைய மேல் அதிகாரிகள் கிட்ட உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்கும். உங்களது வேலையை கண்டு மேல் அதிகாரிங்க ரொம்பவே திருப்தி அடைய போறாங்க. குடும்பத்திலையும் சரி சுற்று வட்டாரத்திலையும் சரி இறுக்கமான ஒரு நிலை இருந்துச்சு இல்லையா, யார்கிட்டையும் சரியா வந்து மனசு விட்டு பேச முடியல அப்படிங்கிற ஒரு நிலை மாறப்போகுது. அடுத்ததா குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமை அப்படிங்கிறது மாறப்போகுதுங்க. இருந்தாலும் கணவன் மனைவி பேசுறீங்க, மனசு விட்டு பேசுறப்ப கொஞ்சம் கவனமா பேசுங்க. அடுத்ததா பிள்ளைகளுடைய விஷயத்துல நிதானத்தை கடைபிடிப்பது ரொம்ப நல்லதுங்க. நீங்க பிள்ளைகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்தையும் வேகம் காட்டணும் அப்படின்னு எந்த ஒரு விஷயமே செஞ்சிடாதீங்க. கொஞ்சம் நிறுத்தி நிதானிச்சு செஞ்சு பாருங்க. அடுத்து நண்பர்கள் கிட்டையும் சரி உறவுக்காரங்க கிட்டையும் சரி பேசுறப்ப ரொம்ப பக்குவமா பேசுவது நமக்கு நல்லதுங்க. அடுத்ததா கும்பராசி பெண்களுக்கு எந்த காரியத்திலையுமே சாதகமான பலன் பெற கொஞ்சம் வாக்குவாதத்தை தவிர்ப்பது நல்லதுங்க. நீங்க பாட்டுக்கு அமைதியா இருந்தாலே போதும், உங்களுக்கு எல்லாமே சாதகமா நடக்கும். முக்கியமா பயணங்களின் போது ரொம்பவே கவனமா இருங்க. அடுத்து கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பிரச்சனைகள் குறையுங்க. நீங்க பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் எல்லாமே உங்களுக்கு நன்மையை கொடுக்கும்.
அடுத்தவங்களுக்காக எந்த ஒரு பொறுப்பையும் ஏற்காமல் இருப்பது உத்தமம், ரொம்ப நல்லது. அடுத்து அரசியல் துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வழக்கத்தை விட கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டி இருக்குங்க. பொருள் வரத்து அப்படிங்கிறது கூடும். பயணங்கள் செல்ல நேரும். ஒரு சிலருக்கு அந்த பயணங்கள் வெற்றி பெற கொஞ்சம் தடைகளை தாண்டி தான் நீங்க உழைக்க வேண்டி இருக்கும். அடுத்ததா பெரியவங்களுடைய ஆலோசனைப்படி நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா அதுவுமே உங்களுக்கு நல்லதுதாங்க. இவங்களை தொடர்ந்து மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில வெற்றி பெற கொஞ்சம் கூடுதலா உழைக்க வேண்டி இருக்கும். உங்களுடைய செயல்பாடுகளும் உங்க பெற்றோருக்கு திருப்தியை கொடுக்குங்க. ஆக மொத்தத்துல கும்பராசிக்கு பல விதங்கள்ல சாதகமான பலன்கள் தான் இருக்கு. ஒரு சில விஷயங்களை மட்டும் கொஞ்சம் அப்படி மாத்திக்கிட்டீங்க, கவனமா இருந்துட்டீங்க, மத்தவங்க விஷயத்துல வந்து தலையிடாம இருக்கீங்க, மத்தவங்களுக்கு உதவி செய்யறேன் அப்படின்ட்டு சொல்லிட்டு அந்த மாதிரி எடுத்தோம் கவுத்தோன்னு எந்த ஒரு விஷயத்திலையுமே ஈடுபடாம நிதானிச்சு செயல்பட்டீங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கைக்கு அடித்தளமா இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா அதிர்ஷ்ட வாய்ப்புகள் பல விஷயங்கள் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு தேடி வரப்போகுது. பயன்படுத்திக்கிட்டா மட்டும் போதுங்க. சோ இப்ப வரைக்கும் நம்ம பார்த்தது அடுத்து வரக்கூடிய நாட்களினுடைய பொது பலன்கள். இப்போ நம்ம நட்சத்திர பலன்களை பார்க்கிறப்போ உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்குங்க. அந்த வகையில அவிட்ட நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல குடும்பத்துல சுகமும் நிம்மதியும் இருக்க போகுது. குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானமும் கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை காணப்படுங்க. குழந்தைகளுடைய திறமைகளை கண்டு அவங்கள வந்து நீங்க பாராட்டுவீங்க. குழந்தைகளுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்குங்க. உறவுக்காரங்களுடைய வருகையும் உங்களுக்கு திருப்தியை கொடுக்கும். யார்கிட்டையும் பேசுறப்ப கொஞ்சம் நிதானமாக பேசுனீங்கன்னா மட்டும் போதுங்க, எல்லா விதங்களிலும் நன்மை உண்டாகும். அடுத்ததா சதய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது எந்த ஒரு விஷயத்தையுமே மிகவும் கவனமாக ஈடுபடுவது நன்மையை தரும். திட்டமிட்டு செயல்படுவது வெற்றிக்கு உதவும். பண வரத்து அப்படிங்கிறது அதிகரிக்குங்க. அதே நேரத்துல செலவுகள் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால பணம் வந்து உடனே செலவு செய்யறதுல கொஞ்சம் சிக்கனம் காட்டுங்க. எதிர்பார்த்த உதவிகளும் கிடைக்குங்க. துணிச்சல் உண்டாகும். இதை வச்சுக்கிட்டே எதை பத்தியும் முன்பின் யோசிக்காம டக்குன்னு ஒரு செயலை வந்துட்டு இறங்கிடுவீங்க. இதன் காரணமாகவும் தேவையற்ற இடமாட்டம் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அடுத்ததா poorattathi நட்சத்திரத்துல இருக்கக்கூடிய 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது தொழில வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு உங்களுக்கு கீழே இருக்கவங்களால லாபம் கிடைக்க பெறுவீங்க. சரக்குகளை பாதுகாப்பாக வைத்துக் கொள்வது நல்லதுங்க. அடுத்து உத்தியோக பணியில் இருக்கக்கூடிய அன்பர்களா இருந்தீங்க அப்படின்னா எந்த ஒரு வேலையுமே செய்து முடிக்கிறதுல கொஞ்சம் வேகம் காட்டுவீங்க. அது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். சக ஊழியர்கள் மூலமும் நீங்க தேவைப்படக்கூடிய உதவிகளை பெற்றுக்கொள்ளலாம். ஆக மொத்தத்துல கும்பராசிக்கு சகலமும் நன்மைகள் தாங்க தரப்போகுது. உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா சனிக்கிழமைகள்ல உங்களுடைய முன்னோர்களுக்கு தீபமேற்றி வணங்க உடல் ஆரோக்கியம் பெறும், கடன் பிரச்சனைகள் தீரும்.
உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான கிழமைகள்னு பார்த்தோம்னா திங்கள் மற்றும் வியாழன். சுப நிகழ்ச்சிகள் செய்ய சுப தொடக்கத்திற்கு பயன்படுத்திக்கோங்க. அடுத்து அதிர்ஷ்டமான தினங்கள்னு பார்த்தோம்னா இந்த மாதத்துல 28, 29, 30 இந்த நாட்கள்ல உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்கக்கூடிய நாட்களா அமைஞ்சிருக்குங்க. நீங்க தவிர்க்க வேண்டிய நாள்னு பார்த்தோம்னா செவ்வாயை தவிர்த்துடுங்க. அடுத்ததான் நீங்க அணிய வேண்டிய அதிர்ஷ்ட கல் அப்படின்னு பார்த்தோம்னா நீலம்ங்க. மேலும் உங்களுடைய அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம், ஊதா நிறம், பச்சை நிறம். இந்த நிறங்களை அதிகமா பயன்படுத்துங்க, அதிர்ஷ்டம் உண்டாகும். தவிர்க்க வேண்டிய நிறங்கள்னு பார்த்தோம்னா வெள்ளை மற்றும் சிவப்பு நிறத்தை தவிர்த்துடுங்க. இன்னும் சிறப்பா இருக்கணும் மேடம், என் வாழ்க்கையில ஓகே தான், எல்லா விதங்களையும் நல்லது நடக்கும் நீங்க சொல்லியிருக்கீங்க, இருந்தாலும் பரிகாரம் அப்படிங்கறத நான் தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சனிக்கிழமைகளையும் சனீஸ்வர பகவானுக்கு எள் சாதம் படைத்து அதை காகத்திற்கு கொடுத்து வர, முக்கியமா முன்னோர்களை வழிபாடு செய்ய உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் கரைந்து போகும், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். என்னன்னா கடவுள்கிட்ட வேண்டுதல் வைக்கிறீங்களோ அதுவே உங்களுக்கு கூடிய விரைவில் கை கூடி வருங்க. எல்லாமே நல்லதாகவே நடக்கட்டும்ங்க. இல்ல மேடம், என்ன மேடம் சனி பகவானை வழிபாடு செய்ய சொல்றீங்க, அவரை நினைச்சாலே கொஞ்சம் பயமா இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கனாக்கா சனிக்கிழமைகள்ல அருகில் இருக்கக்கூடிய வீர ஆஞ்சநேயரை வழிபாடு செய்யுங்க. அதையும் தாண்டி அரச மரத்து அடியில அரசனாக வாழக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலையிட்டு வழிபாடு செய்யுங்க. நீங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் பெறுறீங்களோ இல்லையோ உங்களுடைய நல்ல அங்கீகாரம் கிடைக்குங்க, நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், உங்களுடைய திறமைகள் வெளிப்படும், ஒரு வெளிச்சமான வாழ்க்கைக்கு கதவு திறக்குங்க. எல்லா விதங்களையும் நல்லது நடக்க போகுது. சகலமும் சௌபாக்கியமே. இவ்வளவு தாங்க, இதை மட்டும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. கும்பராசி அன்பர்களே, நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு நல்ல நாளாகவே அமைய வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேங்க. உங்களுக்கு நானும் அந்த சனீஸ்வர பகவான் கிட்ட மனசார வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.